அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, வாருங்கள் தமிழ் மொழியை கசடற கற்போம். தமிழ் மொழியும் இலக்கியமும் என்னும் பாடப்பரப்பில் தரம் எட்டுக்குரிய அலகுகளில் ஒன்றாக கருதப்படும் திசை சொற்கள் என்னும் பகுதியையே இக்காணொளியினூடாக காண இருக்கின்றோம். காணொளியின் உள்ளே காண்பது திசை சொற்கள் அறிமுகம், போர்த்துக்கேய மொழிச் சொற்கள், ஒல்லாந்து மொழிச் சொற்கள், பிரெஞ்சு மொழிச் சொற்கள், அரபு மொழிச் சொற்கள், கன்னட மொழிச் சொற்கள், தெலுங்கு மொழிச் சொற்கள், மதிப்பீட்டு வினாக்கள் என்பவற்றையே இக்காணொளியின் ஊடாக நாம் காண இருக்கின்றோம். இதனை கவனமாக அவதானிப்பதன் மூலமாக உங்களுக்கு தெளிவான விளக்கத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். திசை சொற்கள் அறிமுகம். தமிழில் வழங்கி வரும் ஆரிய அல்லாத ஏனைய மொழிச் சொற்கள் திசை சொற்கள் எனலாம். அந்த வகையில் தமிழில் கலந்த ஏனைய மொழிகள் பற்றி நோக்குவோம். தமிழில் கலந்த ஏனைய மொழிகளாக தமிழில் கலந்த ஏனைய மொழிகளாக போர்த்துக்கேய மொழி, ஒல்லாந்து மொழி, பிரெஞ்சு மொழி, அரபு மொழி, கன்னட மொழி, தெலுங்கு மொழி. இம்மொழிகளின் சொற்கள் தமிழில் கலந்து தமிழ் போலவே பயன்பாட்டில் பயன்படுத்தப்படுவதனை காணலாம். தமிழில் கலந்த போர்த்துக்கேய மொழி சொற்கள் பற்றி நோக்குவோம். தமிழில் கலந்த போர்த்துக்கேய மொழி சொற்களாக அலுமாரி, கதிரை, யன்னல், பீப்பா, சாவி என்பவற்றை நாம் தமிழ் போலவே பயன்படுத்தி வருகின்றோம். ஆனால் இச்சொற்களுக்கு தமிழ் சொற்கள் காணப்படுவதனை இங்கே நோக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது அலுமாரி என்பதன் தமிழ் சொல் நிலை பேழை ஆகும். கதிரை என்பதன் தமிழ் சொல் நாட்காலி. யன்னல் என்பதன் தமிழ் சொல் சாளரம். பீப்பா என்பதன் தமிழ் சொல் பெரிய கொள்கலன். சாவி என்பதன் தமிழ் சொல் திறப்பு. ஆனால் நாங்கள் இதுவரை இச்சொற்களை தமிழ் சொற்களாகவே கருதி பயன்படுத்தி வருகின்றோம். தமிழில் கலந்த ஒல்லாந்து மொழி சொற்கள். தமிழில் கலந்த ஒல்லாந்து மொழி சொற்களாக உலாந்தா, கந்தோர், சக்கடத்தார், சாக்கு என்பனவாகும். இவை தமிழில் கலந்து தமிழ் சொற்களாகவே ஒலிப்பதனை காணலாம். இதற்கான தமிழ் சொற்கள் இங்கே காணப்படுகிறது. உலாந்தா என்பதன் தமிழ் சொல்லாக அளவைக்காரன், கந்தோர் என்பதன் தமிழ் சொல்லாக அலுவலகம், சக்கடத்தார் என்பதன் தமிழ் வடிவமாக செயலாளர், சாக்கு என்பது சணலினால் ஆன பை. இவை தமிழ் சொற்களாக பயன்படுத்தப்பட்டாலும் நாம் கூடுதலாக ஒல்லாந்த மொழி சொற்களையே கையாளுகின்றோம்.
தமிழில் கலந்த பிரெஞ்சு மொழி சொற்கள். தமிழில் கலந்த பிரெஞ்சு மொழி சொற்களாக பட்டாளம், குசுனி, இளந்தர், பீரோ, போத்தல், ஆஸ்பத்திரி இவை நாம் அடிக்கடி பயன்படுத்தும் சொற்களாகும். இவற்றை நாம் தமிழ் சொற்களாகவே கருதுகின்றோம். ஆனாலும் இதற்கான தமிழ் சொற்கள் இங்கே காட்டப்பட்டுள்ளன. பட்டாளம் என்பதன் தமிழ் சொல் சேனை, குசுனி என்பதன் தமிழ் சொல் சமையலறை, இலாந்தர் என்பதன் தமிழ் சொல் கண்ணாடி விளக்கு, பீரோ என்பதன் தமிழ் சொல் நிலைப்பேழை, போத்தல் என்பதன் தமிழ் சொல் கண்ணாடி குவளை, ஆசுபத்திரி என்பதன் தமிழ் சொல் வைத்தியசாலை. தமிழில் கலந்த அரபு மொழி சொற்கள். தமிழில் கலந்த அரபு மொழி சொற்களாக இலாகா, வசூல், தகவல், சைத்தான் இவை அரபு மொழி சொற்களாகும். இதற்கான தமிழ் சொற்களாக இலாகா என்பது திணைக்களம், வசூல் என்பது சேகரிப்பு, தகவல் என்பது செய்தி, சைத்தான் என்பது பிசாசை குறிக்கிறது. தமிழில் கலந்த கன்னட மொழி சொற்கள். தமிழில் கலந்த கன்னட மொழி சொற்களாக அட்டிகை, சொத்து, அக்கறை, சமாளித்தல் இவற்றுக்கான தமிழ் சொற்களாக அட்டிகை என்பதன் தமிழ் சொல் கழுத்தணி, சொத்து என்பதன் தமிழ் சொல் பொருள் பண்டம், அக்கறை என்பதன் தமிழ் சொல் கவனம், சமாளித்தல் என்பதன் தமிழ் சொல் காலம் தாழ்த்துதல். தமிழ் மொழியில் கலந்த தெலுங்கு மொழி சொற்கள். தமிழ் மொழியில் கலந்த தெலுங்கு மொழி சொற்களாக டாப்பு, இராணுவம், சந்தடி, லஞ்சம், கடப்பாரை இச்சொற்களுக்கான தமிழ் சொற்களாக டாப்பு என்பதற்கு பேரேடு, இராணுவம் என்பதற்கு படைவீரர், சந்தடி என்பதற்கு இரைச்சல், லஞ்சம் என்பதற்கு கையூட்டு, கடப்பாரை என்பதற்கு சம்மட்டி. இவ்வாறு தமிழ் சொற்கள் இச்சொற்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, இதுவரை நாம் திசை சொற்கள் பற்றி இக்காணொளியினூடாக கற்றுக்கொண்டோம். கற்றுக்கொண்டவற்றை சுய மதிப்பீடு செய்வதற்காக உங்களுக்கு இங்கே வினாக்கள் வழங்கப்பட்டுள்ளது. முதலாவது வினா தொகுதியாக சுருக்கமான விடை தருக என்ற அமைப்பில் வினா வழங்கப்பட்டுள்ளது. இவ்வினாவின் தலைப்பாக பின்வரும் சொற்களின் தமிழ் சொற்கள் தருக என்பதாகும். கொடுக்கப்பட்ட சொற்களாக கந்தோர், இடாப்பு, அட்டிகை, இலாகா, பட்டாளம். இச்சொற்களுக்குரிய தமிழ் சொற்களை கண்டு எழுதுவதன் மூலம் இப்பகுதியை மிக சிறப்பாக நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது வினா தொகுதியாக பின்வரும் சொற்கள் எம்மொழி சொற்கள் என எழுதுக. இங்கே சொற்கள் தரப்பட்டுள்ளது. இச்சொற்கள் எந்த மொழிக்குரியவை என நீங்கள் காணொளியினூடாக அறிந்து அதனை பூர்த்தி செய்வதன் மூலம் இந்த பகுதியில் தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போது சொற்களை நோக்குவோம். பீரோ, தகவல், சந்தடி, அலுமாரி, இராணுவம், சமாளித்தல், உலாந்தா, கதிரை, குசுனி, இலஞ்சம். இச்சொற்களுக்கான மொழிகளை கண்டறிந்து எழுதி இப்பகுதியை மிக சிறப்பாக பூர்த்தி செய்வீர்கள் ஆயின் இதில் தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது வினா தொகுதியாக இங்கு உங்களுக்கு பொருட்களின் பெயர்களும் அதற்கே உரிய மொழிகளும் இடம் மாறி வழங்கப்பட்டுள்ளது. அவற்றை சரியான ஒழுங்குமுறையில் இணைப்பதன் மூலம் இப்பகுதியை நீங்கள் மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் பொருட்களை நோக்குவோம். அளவாங்கு, அத்தர், கேத்தல், அட்டவணை, குண்டான், துவாய், சாக்கு, கோப்பி, பிக்கு, சமுக்காளம். இச்சொற்களுக்குரிய மொழிகள் அடுத்த பகுதியில் மாறி கொடுக்கப்பட்டுள்ளது. மொழிகளை நோக்குவோம். பாரசீகம், மராட்டி, போர்த்துக்கேயம், ஒல்லாந்து, ஆங்கிலம், பாலி, போர்த்துக்கேயம், அரபு, ஒல்லாந்து, மராட்டி என மொழிகள் தரப்பட்டுள்ளது. இவை இரண்டையும் சரியான ஒழுங்குமுறையில் இணைப்பதன் மூலம் சரியான விடைகளை தெரிந்து கொண்டு இப்பகுதியை மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த வினா தொகுதியாக வாக்கியம் அமைத்தல். அதாவது இங்கே வாக்கியங்கள் தரப்பட்டுள்ளன. அவ்வாக்கியங்களில் ஏனைய மொழி சொற்கள் இடம்பெற்றுள்ளன. அந்த சொற்களை சரியாக இனம் கண்டு அதற்குரிய தமிழ் சொற்களை அவ்விடத்தில் பயன்படுத்தி மீண்டும் அவ்வாக்கியங்களை எழுதுவதன் மூலம் இப்பகுதியை நீங்கள் முறையாக பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே இப்பகுதியில் நீங்கள் முழுமையான பயனை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் இம்மதிப்பீட்டு வினாக்களை முறையாக மேற்கொண்டு இப்பகுதியை சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் ஆசான் நூரலையூர் ஸ்ரீ சுரேஷ்.